வணக்கம் மக்களே, ஜிகே டாக்ஸ்க்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளத்தை சுற்றி நிறைய கடைகள் இருக்குது. என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கும் இருக்குது, சாப்பிட்றதுக்கும் நிறைய இருக்குது. அங்கே போய் நாங்கள் என்னென்ன சாப்பிட்டோம், என்னென்னலாம் வாங்கணுன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோவிலுக்குள்ளே போய் நல்லா சாமியை கும்பிட்டு வெளியே வந்தோம்.
நீ என்ன சொல்லியிருக்க?
நேற்று நல்லா கூட்டமாக இருந்தது.
Too close electric circuit.
எல்லாரும் மாவிளக்கு எடுத்து அவங்க வேண்டுதலை செலுத்திக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வெளியே வந்து நாங்கள் அதை சுற்றி என்னென்ன இருக்குன்றதை பார்க்க ஆரம்பிச்சாச்சு.
அவங்க வந்து க்ளோஸ்டு சர்க்கியூட் என்னன்னு தான் கேட்குறேன்.
அந்த ஹார்ஸ் ரைடிங்க்கு நிறைய ஹார்ஸ் எல்லாம் நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வரிசையாக ஐஸ்கிரீம், ஒவ்வொரு ஐஸ்கிரீம் கடையாக இருந்தது.
ஒரு ரெஃபரன்ஸும் நீ அங்கே எழுதலை. ஈவன் வந்து
அப்புறம் குல்பி கடை, அதுக்கப்புறமா மாங்காய் கட் பண்ணி விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் தென்னங்குருத்து அதெல்லாம் கட் பண்ணி நிறையா வச்சு விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அம்லோ ஐஸ்கிரீம், அதுக்கப்புறமா வந்து பலாச்சொலை கடை, அதுக்கப்புறம் நிறைய பலூன்ஸ் எல்லாம் விற்றுக்கிட்டு இருந்தாங்க. சின்ன குழந்தைகளுக்காக ராட்டினம்லாம் இருந்தது. அதில் பாப்பா ஏறினா அதை ஏற்றி விட்டுட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பியாச்சு. அதுக்கு அடுத்து தான் பக்கத்தில் அப்புறம் இந்த சைடு தட்டு வடை செட்டு கடைன்னு ஒரு கடை இருந்தது. அதுக்கப்புறம் மதுரை ஃபேமஸ் ஜிகர்தண்டா இருந்தது. அதுக்கப்புறமா வந்து மோமோஸ் கடை இருந்துச்சு.
நீ ஏன் நெகட்டிவ் திங்ஸ் நீ ஏன் ஆப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் யாருமே யாரு?
அதுக்கப்புறம் நிறைய கடைகள் இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் அந்த தட்டு வடை செட்டு கடைக்கு வந்துட்டு ரெண்டு செட்டு தட்டு வடை வாங்கினோம். ஒரு செட்டில் வந்து வித்தவுட் ஆனியன் இல்லாமல் ஒன்றும், ஆனியனோட ஒன்றும் வாங்கினோம். ஃபஸ்ட்டு ஒரு தட்டை எடுத்துக்கிட்டாங்க. அதில் வந்து க்ரீன் சட்னியை வச்சுட்டு அதுக்கு மேலே கேரட் வச்சாங்க.
If are power given to the
carrot வச்சதுக்கப்புறமா அது மேலே பீட்ரூட்டு beetroot மாதிரி அதை வச்சுட்டு
that by tight circle the phenomenon breaks.
அதுக்கு மேலே cheese வச்சாங்க. cheese Cheese வச்சதுக்கப்புறமா அதுக்கு மேலே நிறைய பொடியெல்லாம் தூவி விட்டாங்க.
The time phenomenon breaks.
தூவி விட்டதுக்கு அப்புறமா அந்த ஆனியன் இல்லாத செட்டுக்கு வந்து இன்னொரு தட்டை எடுத்து அதுக்கு மேலே ரெட் ச ரெட் சட்னியை தடவி அதை ஒரு பிளேட் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா ஆனியனோட கேட்டதுக்கு வந்து அவங்க ஆனியனை வந்து நல்லா ஃபைனாக வந்து அதை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வச்சு மறுபடியும் அந்த மூணு பொடியெல்லாம் தூவி அதுக்கப்புறமா அந்த தட்டை மேலே ரெட் சட்னியை நல்லா தடவிட்டு அது கொடுத்தாங்க.
இது திருப்பி எழுது.
அது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக சூ செம்மையாக இருந்தது. இந்த தட்டு வடை வந்து ரொம்ப காரசாரமாக நல்லா அப்படியே மொறுமொறுன்னு சாப்பிட்றதுக்கு க்ரன்ச்சியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. இது சாப்பிட்டதுக்கப்புறமா அப்புறம் பக்கத்தில் வந்து ஒரு பிரெட் ஆம்லெட் கடை இருந்தது. நேராக அங்கே போயாச்சு. அங்கே போயிட்டு ஒரு பிரெட் ஆம்லெட் பார்சல் வாங்கிட்டு அது நல்லா கலர்ஃபுல்லாக சீஸ் எல்லாம் தூவி அதுக்கு மேலே நிறைய சாஸ் எல்லாம் அப்படியே வச்சு கொடுத்தாங்க. பிரெட் ஆம்லெட் கடையில் அதை வாங்கி அப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறமா அங்கேருந்து போயாச்சு. பக்கத்தில் வந்து அங்கே போயிட்டு நம்ம மதுரை ஃபேமஸ் ஜிகர்தண்டா குடிக்கலைன்னா எப்படி, அங்கே போயிட்டு ஒரு ஜிகர்தண்டாவையும் வாங்கி குடித்ததுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பியாச்சு. அப்படியே நடந்து வந்துக்கிட்டு இருக்கப்போவே அந்த ஜவ்வு மிட்டாய் ஒன்று விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அது வாய்க்குள்ளே போட்டோன்னே நல்லா பிங்க் கலரில் இருக்கும். அதை கொஞ்சம் வாங்கிக்கிட்டு பக்கத்தில் சோப்பு நுரை ஊதிக்கிட்டு இருந்தார் ஒரு தாத்தா. அங்கே வந்து பாப்பா வந்து ஆடிட்டு இருந்தா. அந்த சோப்பு நுரையை பிடிச்சி விளையாண்டுக்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அங்கே அந்த சோப்பு நுரை ஒன்றை வாங்கிட்டு அதுக்கப்புறமா அங்கேருந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
இந்த வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளத்தை நீங்களும் சுற்றி பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஜிகே டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.